பகிர்ந்து உண்பதில் ஆர்வம் காட்டணும். அதாவது நண்பர்களோடு இருக்கும்போது, உறவினர்களோடு இருக்கும்போது பகிர்ந்து உண்பதில் தான் நம்ம மெயினான நோக்கமே. பகிர்ந்து உண்பதில் தான் ஆர்வம் காட்டணும். சொந்தக்காரங்க அல்லது குடும்பத்தினர்கள் அல்லது அதாவது எப்படின்னா இப்போ வந்து சொந்த தங்கச்சிக்கு அதை வாங்கி போடுறேன், அண்ணனுக்கு இதை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு நிறைய செலவு பண்ணி அவங்களுக்கு வாங்கி கொடுக்குறத விட, இந்த மாதிரி பிறரிடம் உள்ள அன் பிறர் மீது நமக்கு இருக்கிற அன்பை வெளிப்படுத்துவதற்காக விலை உயர்ந்த பெரு பொருட்களை வாங்கி கொடுப்பதை விட, அன்பளிப்பாக கொடுப்பதை விட, நம்ம நண்பர்களோடு இருக்கும்போது அது மாதிரி நண்பர்கள் மீது உள்ள அந்த நட்பு அதை வெளிப்படுத்துவதற்காக விலை உயர்ந்த பொருட்களை எப்போ அன்பளிப்பாக கொடுப்பதை விட, நண்பர்களோடு இருக்கும்போது, உறவினர்களோடு இருக்கும்போது பகிர்ந்து உண்பதில், அதாவது பகிர்ந்து உண்பதில் ஆர்வம் காட்டணும். ஏன்னா பகிர்ந்து உண்ணணும் அப்படின்னா அதாவது ஷேர் பண்ணி சாப்பிட்ணும். இப்போ ஒரு நாலு பேர் இருக்காங்க, நண்பர்கள் இருக்காங்கன்னா ஷேர் பண்ணி சாப்பிடும்போது போட்டி போட்டு இல்லை நான் செலவழிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். ஒரு ஹோட்டல் போகிறாங்க அப்படின்போது நான் செலவழிக்கிறேன் அப்படின்னு வா அந்த மாதிரி அந்த நே அதுதான் உண்மையான செலவு. வேறு எந்த செலவும் பண்ணாதீங்க. ஒரு அதாவது ஒரு க கல்யாணத்தை ஆடம்பரமாக நடத்தாதீங்க, ஒரு பிறந்த நாளை ஆடம்பரமாக நடத்தாதீங்க. அப்போ எதுக்கு தான் செலவு பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் நண்பர்களோடு இருக்கும்போது, உங்கள் உறவினர்களோடு இருக்கும்போது அவர்களுக்கு செலவு செய்வதற்காக ஒவ்வொருவரும் போட்டி போடணும். இந்த விருந்து உபசரிப்பு மாதிரி இப்போ வெளியில் போகிறீங்க, ஒரு நாலு நண்பர்கள் வெளியில் போகிறாங்கன்னா நான் கொடுக்குறேன் காசு அப்படின்னு அந்த உணவுகளுக்காக வேறு எந்த ஆடம்பர வாழ்க்கையில் வேறு எந்த செலவும் கிடையாது. அந்த மாதிரி கல்யாணத்தை நடத்துகிற மாதிரி அந்த மாதிரி கல்யாணம்னா ஒரு ஒரு ஐம்பது பேர் தான் இருக்கணும், எளிமையாக தான் நடத்தணும். ஏன்னா மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இதுதான் வாழ்க்கையில் சொந்த கல்யாணத்துக்காக சொத்து சேர்க்குறாங்க, பணம் சேர்க்குறாங்க. ரெண்டு மூணு சின்ன வயசுலேருந்து பணம் சேர்ப்பாங்க. கல்யாணத்தை நல்லா நடத்தணும்னு ஆறு லட்சம், ஏழு லட்சம், பத்து லட்சம் வரைக்கும் செலவு பண்ணி கல்யாணத்தை நடத்துறதுக்காக பணத்தை சேர்ப்பாங்க. வீட்டில் அது மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் வரும். பூ புனித நீராட்டு விழா, பிறந்த நாள் விழா, காது குத்து விழா, அந்த விழா, இந்த விழான்னு அப்பப்போ ரெண்டு மூணு லட்சத்தை செலவு பண்ணி இந்த நிகழ்ச்சி நடத்தணும். அதனால் இவங்களுடைய நோக்கம், கவனம் எல்லாமே இதில் தான் இருக்கும். மற்றபடி இந்த பகிர்ந்து நண்பர்களோட பழக மாட்டாங்க. பழகுனா நிறைய செலவாகும், செலவாகும் செலவாகும் அதை வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கு, இதை வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கு, நிறைய செலவாகும். அப்புறம் இந்த மாதிரி கல்யாணத்தை நடத்த முடியாது, அந்த நிகழ்ச்சி ஒரு பூ காது குத்து விழாவை நடத்த முடியாது, பிறந்த நாள் விழாவை நடத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த பகிர்ந்து அந்த மாதிரி நண்பர்களோடு இருக்கும்போது பகிர்ந்து உண்பதில் கூட அவங்க கொடுக்கட்டும், நாம ஏன் கொடுக்கணும், அந்த எல்லோரும் சாப்பிட்ட காசுக்கு அவர் கொடுக்கட்டும், நான் அவர் கொடுப்பாரு, நம்ம முந்தக்கூடாது, முந்திரி கொட்டை மாதிரி முந்தி எல்லா செலவையும் நம்ம தலையில் கட்டிடுவோம் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. நம்ம நம்ம வந்து போட்டி போட்டு அதில் நம்ம அந்த செலவை நாம் ஏற்றுக்கணும். ஏன்னா நமக்கு தான் வந்து ஒரு கல்யாணத்தையோ நம்ம ஆடம்பரமாக நடத்த போகிறது இல்லையே.
ஒரு வீட்டில் பிறந்த நாளோ அதை ஆடம்பரமாக நடத்த போகிறதில்ல. சும்மா பிறந்த நாள்னால் ஒரு பத்து பேர் அவ்வளோதான். வீட்டில் உள்ள நாலஞ்சு பேரோட வச்சு எளிமையாக கொண்டாடிடணும். அதன் மூலம் நமக்கு வந்து அப்போ நம்ம இப்போ நிறைய லட்சக்கணக்கில் பணத்தை சேர்த்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கல்யாணத்தையும் நம்ம ஆடம்பரமாக நடத்த போகிறதில்ல, எந்த ஒரு நிகழ்ச்சியும் ஆடம்பரமாக நடத்த போகிறதில்ல. அப்போ நாம் நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு மகிழ்ச்சியாக வாழணும். நண்பர்களோடு இருக்கோமா, உறவினர்களோடு இருக்கோமா, அவங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது உணவு விஷயத்தில் செலவழிக்கிறதுல தாராளமாக இருக்கணும். விருந்தினர்கள் வீட்டுக்கு வராங்களா, அவங்கள நல்லா கவனிக்கணும். நல்ல உணவு உபசரிப்பு சிறப்பாக கவனிக்கணும். அது மாதிரி நண்பர்களோடு இருக்கோமா, அப்போ செலவழிப்பதில் என்ன செலவழிப்பதில் ஆர்வம் காட்டணும். இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா நம்மளை ரொம்ப சுதந்திரமாக்கும். நீங்கள் நாலு பேரோடு இருக்கீங்க, நீங்கள் செலவழிக்கிறதுக்கு எப்போவுமே கஞ்சனாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கஞ்ச கஞ்சத்தனமாக இருக்கீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் சுதந்திரமாக இருக்கவே முடியாது. நீங்கள் ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க, பத்து பேர் எல்லாருமே உங்கள் நண்பர்கள் தான், உங்களுக்கு தெரிஞ்சவர் தான், உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், உங்கள் கூட படித்தவங்க தான் வச்சுக்கோங்க. அந்த இடத்துல நீங்கள் செலவழிக்கிறதுக்கு தயங்குனீங்கன்னா, யோசிச்சிங்கன்னா, செலவழிக்கிறதுக்கு செலவழிக்காமல் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, பின்வாங்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களால் சுதந்திரமாக பேச முடியாது, செயல்பட முடியாது. அதனால் சுதந்திரமாக செயல்படணும் அப்படின்னா உங்கள் பத்து பேர் இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச பத்து பேர் இருக்கிறாங்க, உங்கள் கூட படித்தவங்க, அந்த இடத்துல நீங்கள் சுதந்திரமாக செயல்படணுன்னா அந்த பத்து பேரும் நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு சுற்றுலா போகிறீங்க, அல்லது ஒரு கடை எங்கேயோ போகிறீங்க, அப்போது வந்து ச ஆகிற செலவில் போட்டி போட்டு செலவழிக்கணும். நான் கொடுக்குறேன் நான் கொடுக்குறேன்னு சொல்லி செலவழித்து வா அவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுக்கணும். அப்போ தான் நீங்கள் அந்த இடத்துல சுதந்திரமாக இருக்க முடியும். அந்த இடத்துல நீங்கள் செலவழிக்க தயங்குனீங்கனாலோ, அதில் அதில் ஒரு கவனம் உங்களுக்கு இல்லவே இல்லைன்னா கூட அந்த இடத்துல நீங்கள் சுதந்திரமாக பேச முடியாது, நடக்க முடியாது. ஒரு சுத சுதந்திரம்னா அப்போ தான் உணர்வீங்க, சுதந்திரத்தோட அருமை அப்போ தான் தெரியும். அப்போ நீங்கள் எல்லாத்துக்கும் செலவழிக்க போட்டி போடணும், ஒவ்வொருத்தருமே போட்டி போடணும். எல்லாருமே பத்து பேர் இருக்கிறாங்கன்னா பத்து பேரும் போட்டி போட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த செலவுகள் இப்போ எல்லார் த ஒருத்தர் தலையிலேயே எல்லா செலவும் விழாது. ஆனால் பத்து பேரும் போட்டி போடணும். அப்போது அப்படி போட்டி போட அப்படி போட்டி போடலன்னா கூட பரவாயில்ல, அந்த கொ அந்த மாதிரி செலவழிப்பது என்பது ஒரு கொடுப்பினை, செலவழிக்கணும். அதுதான் வந்து சுதந்திரமாக வாழ்வது. அந்த இடத்துல நீங்கள் சுதந்திரமாக இருப்பீங்க. யார் செலவழிக்க தயங்குறாங்களோ, அது போன்ற சூழ்நிலையில் யார் ச பணத்தை செலவு செய்ய தயங்குகிறார்களோ அவர்களால் அந்த இடத்தில் சுதந்திரமாகவே இருக்க முடியாது. அதனால் நீங்கள் சுதந்திரமாக இருக்கிறீங்க அப்படின்னா சுதந்திரமாக பார்க்குறது, சுதந்திரமாக பேசுகிறது, சுதந்திரமாக நடக்கிறது, அதுக்கு இந்த நடைமுறை ரொம்ப முக்கியம். பகிர்ந்து கொள்வது, உணவை பகிர்ந்து உண்பது, செலவழிப்பது, பிறருக்காக செலவழிப்பது, உணவுக்காக செலவழிப்பது. நீங்கள் வேறு எந்த செலவும் பெருசாக ஆடம்பரமாக பண்ணாதீங்க வாழ்க்கையில். கல்யாணத்துக்காகவோ பிறந்த நாளுக்காகவோ ஆடம்பரமான செலவுகளை தவிர்த்து விடுங்கள். அப்போ நீங்கள் சேர்க்கிற பணத்தை வச்சு பிறருடைய பிறருக்கு உங்களுடைய உறவினர்களோ நண்பர்களோ அவர்களுக்கு தேவையான உணவுக்காக செலவிடுங்கள். விருந்தினர்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான உணவுக்காக செலவிடுங்க. இது வந்து உங்களை சுதந்திரமாக வாழ வைக்கும், பிற சுதந்திரமாக இருக்க வைக்கும். அப்போ உங்கள் உள்ளுடல் உறுப்புகள், நீங்கள் யார், நீங்கங்கிறது யார்? உங்கள் உடம்பு தானே. நீங்கள் சுதந்திரமாக இருக்கீங்கன்னா யார் ஒரு சுதந்திரமாக? உங்கள் உடம்பும் சேர்ந்து தான் சுதந்திரமாக இருக்குது.
சுதந்திரமாக உங்கள் உடம்பும் சுதந்திரமாக இருக்கும். உடம்புன்னா என்ன? உடல் உடம்புன்னா வெளியில் வெறும் உடம்பா, உள்ளுக்குள்ளே இதயம், கல்லீரல், சிறுநீரகம் அதுவும் சேர்ந்து சுதந்திரமாக இயங்கும். நீங்கள் சுதந்திரமாக ஒரு இடத்துல கூச்சமே இல்லாமல், ஒரு பத்து பேர் இருக்காங்க, உங்க தெரிஞ்சவங்க தான், நண்பர்கள் தான், அவங்ககிட்ட கூச்சமே இல்லாமல் பேசணும் அப்படின்னா தயக்கமே இல்லாமல் சுதந்திரமாக பேசணும், கண்ணை பார்த்து பேசணும், சுதந்திரமாக நடக்கணும், எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்கள் சுதந்திரமாக நடக்கணும்னா இந்த பிறருக்காக செலவழிக்கிற இந்த உணவுக்காக, பிறருடைய உணவுக்காக செலவழிப்பது, உங்களோடு இருக்கிற இவர்களின் உணவுக்கு செலவழிப்பதற்காக நீங்கள் தயங்கக்கூடாது. தயங்காமல் செலவழிச்சிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் அந்த இடத்துல சுதந்திரமாகவே இருக்க முடியும். சுதந்திரத்திற்காக நீங்கள் கொடுக்கக்கூடிய விலை சும்மா கிடைக்காத சுதந்திரம். அதனால் சும்மா கிடைத்து விடாத சுதந்திரம். அதனால் சுதந்திரமாக இருக்கணும்னா இதை செலவழிச்சே ஆகணும். அப்போது நீங்கள் சுதந்திரமாக இருக்கீங்கன்னா நீங்கன்னா யார்? உங்கள் உடம்பு தான். உங்கள் உடம்புனா என்ன? உள்ளே இருக்கிற கல்லீரல், கணையம், சிறுநீரகம், இதயம், மூளை, ரத்த ஓட்டம், கால், கை எல்லாம் சேர்ந்தது தான். எல்லாமே சுதந்திரத்தை உணரும். சுதந்திரம்னா இதுதான் போலுக்க அப்படின்னு அப்போ தான் உணரும். இல்லைன்னா நீங்கள் செலவழிக்க தயங்குனீங்கன்னா நீங்கள் மற்றவங்க பார்வையிலேருந்து ஒதுங்குவீங்க, பின்னாடி நடந்து வருவீங்க, முன்னாடி போகக்கே கூச்சப்படுவீங்க, சத்தமாக எதுவும் பேச மாட்டீங்க. இப்படி உங்கள் உடம்பே உங்கள் உடம்பே ஒட்டுமொத்தமாக நீங்கள் சுதந்திரமாக சு ஒரு அசௌகரியத்தை அனுபவிப்பீங்க. ஏதோ சிறைப்பட்டது போல் உங்களுக்கு உணரும். உங்கள் உடம்பு உள்ளுறுப்பும் அப்படி தான். சிறுநீரகம், கல்லீரல், கணையம், இதயம் முதற்கொண்டு அதுவும் சிரமப்படும் வேலை செய்கிறதுக்கு. அதனால் அது ஒழுங்காக வேலை செய்யாது. அதனால அது கோளாறு ஏற்படும். அதில் வந்து கோளாறுகள் ஏற்படும். அதனால் செலவழிக்க நீங்கள் செலவழிக்க தயாராக உணவு, பிறரது உணவுக்காக, உங்களுடைய உறவினர்களின் நண்பர்களின் உணவுக்காக செலவழிக்க தயங்காதீங்க. தயங்காமல் சரி அதுக்கெலாம் பணம் வேணுமே, அதுக்கு தான் நான் சொல்கிறேன், இந்த கல்யாணம் கல்யாணம் காது குத்து, பிறந்தநாள் இதுக்கெல்லாம் லட்சக்கணக்கில் செலவழிக்காதீங்க. சும்மா பத்து பேர் இருபது பேர் கல்யாணம்னா ஒரு அதிகபட்சம் ஐம்பது பேர், ஒரு கல்யாணம்னா அதிகபட்சம் ஐம்பது பேர் இருபது பேர் கூட போதும். அந்த மாதிரி அதிலெல்லாம் செலவு, அந்த செலவுகளெல்லாம் தவிர்த்துட்டாலே உங்கள் உங்களுக்கு நீங்கள் நண்பர்களோடு இருக்கும்போது, உறவினர்களோடு இருக்கும்போது அவர்களுடைய உணவுக்காக செலவழிப்பதற்கு உங்களிடம் ஏராளமான பணம் இருப்பதை அப்பொழுது தான் உணர்வீர்கள். நம்ம நம்முடைய நோக்கமெல்லாம் இந்த கல்யாணத்தை எப்படி நடத்துறது, காது குத்தை எப்படி நடத்துறது, பிறந்தநாளை எப்படி நடத்துறதுன்னு சொல்லிட்டு அதுக்காகவே பார்த்து பார்த்து குருவி சேர்க்குற மாதிரி பணத்தை சேர்த்து வைக்கிறாங்க. சேர்த்து வச்சு ஆனால் ஒரு நண்பரோடு இருக்கும்போது, நண்பர்களோடு உறவினரோடு உறவினர்களோடு இருக்கும்போது அவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான ச உணவுக்காக செலவழிக்க தயங்குவாங்க. அது ஒரு பெரிய வேலையை. அதனால் என்ன வந்துட போகுது அந்த அளவுக்கு அறியாமையில் இருப்பாங்க. அதனால் அதனால தான் இந்த இந்திய மக்கள் ஏன் சுதந்திரம் இல்லாமல் போகிறாங்க, வறுமையில் ஆகுது, வறுமையில் வாழ்கிறது எல்லாமே காரணம் தான். அவங்க இயல்பாகவே அந்த வழக்கமே இல்லை, பகிர்ந்து கொள்வதில் ஆர்வமே. அவங்க எல்லாமே கல்யாணத்துக்காக சொத்து சேர்க்குறாங்க, பணத்தை சேர்த்துக்கிறாங்க. ஆயிரம் பேர்த்த வச்சு கூட்டி வச்சு ஒரே ஏதோ வாழ்நாளில் ஒரு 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 நாள் சோ சாப்பாடு போடுவாங்க, ஓரிரு நாட்கள் சாப்பாடு போடுவாங்க.
ஆனால் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு நண்பர்களை எப்படி கவனிக்கணும், உறவினர்களை எப்படி கவனிக்கணும், உணவுக்காக அவருடைய உணவுக்காக எப்படி செலவிடணும் அப்படிங்கிற அந்த கவனம்லாம் அவங்ககிட்ட கிடையாது. அதனால் அவங்க எப்போவுமே வந்து சுதந்திரமாகவே இருக்க மாட்டாங்க. சுதந்திரமாக ஒரு சுதந்திரமாக நடக்க முடியாது. கூச்ச சுவாபியாக இருப்பாங்க, தயக்கம் நிறைந்தவர்களாகவும் இருப்பார்கள். மு முன்னோக்கி செல்கிறவர்களாக இருக்க பின்தங்குவாங்க. தாழ்வு மனப்பான்மை அவங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கும். தாழ்வு மனப்பான்மை எப்படி வரும்னா, இந்த மாதிரி செலவழிக்க தயங்குறாங்க பாருங்கள். நண்பர்களோடு இருக்கும்போது, உறவினர்களோடு இருக்கும்போது செலவழிக்க தயங்குறாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அதனால் நண்பர்களோடு இருக்கும்போது, உறவினர்களோடு இருக்கும்போது இந்த உணவுக்காக செலவழிப்பதில் நீங்கள் போட்டி போட்டு செலவழிங்க. விலை உயர்ந்த அன்பளிப்புகளை உறவினர்களுக்காக நண்பர்களுக்காக கொடுக்காதீங்க. நிறைய பணத்தை மொய் வைக்காதீங்க. அதெல்லாம் குறைச்சிருங்க. பெரிய அதாவது ஆடம்பரமாக கல்யாணத்தை நடத்தாதீங்க. பிறந்தநாள் காது குத்தெல்லாம் ஆடம்பரமாக நடத்தாதீங்க. சும்மா பத்து பேர் பிறந்தநாள் போதும், ஒரு இருபது பேர் கல்யாணம், இப்படி இந்த செலவுகளெல்லாம் குறைச்சிருங்க. மொய் பணத்தெல்லாம் குறைச்சிருங்க. அப்போ உங்கள்கிட்ட இப்போ நிறைய பணம் வந்துடும். அப்போ அந்த பணத்தை வச்சு நண்பர்களோடு இருக்கும்போது, உறவினர்களோடு இருக்கும்போது, எப்போ நண்பர்களை பார்த்தாலும் வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு கூட்டு கூட்டு போயிடுங்க. நண்பர்களை பார்க்குறீங்களா, உறவினர்களை பார்க்குறீங்க, யாரை தெரிஞ்சவங்களை பார்க்குறீங்களா, ஏதாவது சாப்பிட்றீங்களா, வாங்க சாப்பிட்லாம், சாப்பிட்டே பேசலாம் அப்படின்னு ஏதாவது வாங்கி கொடுத்துருங்க. வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் தான் அந்த இடத்துல வந்து சுதந்திரமாக இருப்பீங்க. அப்போ தான் உறவு முறை ஏற்படும். அப்போ தான் உங்களுக்கு இந்த உலகமே, உலக வாழ்க்கையே எளிதாக இருக்கும். இந்த உலக வாழ்க்கையில் நீங்கள் சுதந்திரமாக வாழ முடியும், சுதந்திரமாக நடக்க முடியும். நீங்கள் என்றைக்கு மற்றவங்களுக்கு உணவுக்காக செலவழிக்கிறதுக்கு தயங்குனீங்கன்னா, யாராவது சொந்தக்காரங்களை நண்பர்களை பார்க்குறீங்க, ஐயோ இவரை பார்த்தா ஏதாவது வாங்கி கொடுக்க வேண்டியிருக்குமே, செலவு வச்சுருவாரோ அப்படின்னு நீங்கள் தயங்குனீங்கன்னா, அது மாதிரி தான். அப்போ தயங்கி ஓடி ஒளிஞ்சி ஒளிஞ்சிக்கிட்டு தான் இருப்பீங்க. சுதந்திரமாக உங்களால் நடமாட முடியாது. நடமாடுற யாரும் இல்லாத இடத்துல தான் நீங்கள் சுதந்திரமாக நடமாடுவீங்க. அதனால் இது ஒரு ரகசியம், மிகப்பெரிய ரகசியம். நம்ம உள்ளுடல் உறுப்புகளே சுதந்திரமாக இருக்கும். நாம் சுதந்திரமாக இருக்கும்போது நம்முடைய இதயம், கல்லீரல், கணையம் அதுவும் சுதந்திரமாக வேலை செய்யும். அப்போ அது ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் இப்போ வந்து மலச்சிக்கல்லாம் வருதுன்னா, சரி உணவு செரிமான குறைபாடெல்லாம் ஏன் வருதுன்னா, இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் இல்லாதனால தான். நண்பர்களோடு உறவினரோடு இருக்கும்போது அவருடைய உணவுக்காக த உணவுக்காக போட்டி போட்டு செலவு பண்ணணும். அப்போ தான் நீ சுதந்திரமாக இருப்ப, உன் உடலும் சுதந்திரமாக இருக்கும், உடலில் உள்ள உள்ளுறுப்புகளும் சுதந்திரமாக இயங்கும். அப்போ தான் அந்த உடலில் நோயே வராது, உணவு செரிமான குறைபாடு வராது, மலச்சிக்கல் வராது, இப்படி உடம்புல எந்த பிரச்சனையும் வராது. உடம்பு காற்று போல் இருக்கும், மென்மையாக இருக்கும். வாழ்க்கை சுக சுமை இல்லாதது போல், சுமையில்லாத பலூன் போல், ஆகாயத்தில் பறக்கின்ற பறவை போல் வாழ்க்கை என்பது மாறிவிடும். அந்த அந்த மாதிரி நண்பர்களோடு இருக்கும்போது, உறவினர்களோடு இருக்கும்போது சாப்பாட்டுக்காக செலவழிக்கிறதுக்காக போட்டி போடுறாங்க பாருங்கள், அவங்க தான் நண்பர்களோடு இருக்கும்போது, உறவினர்களோடு இருக்கும்போது ஆதிக்கம் செலுத்துவார்கள். அந்த இடத்துல அவங்க ஆதிக்கம் செலுத்துவாங்க.
யார் வந்து ஆதிக்கம் செலுத்துவாங்கன்னா, சாப்பாட்டுக்காக உறவினர்களோடு இருக்கும்போது, நண்பர்களோடு இருக்கும்போது சாப்பாட்டுக்காக செலவழிக்கிறாங்க பாருங்கள். அந்த நண்பர்களை கவனிப்பதற்காக, உறவினர்களை கவனிப்பதற்காக உணவுக்கு செலவழிக்கிறாங்க பாருங்கள். அவன் உணவுக்காக, குறிப்பாக உணவுக்காக செலவழிக்கிறாங்க பாருங்கள். அவங்க தான் அந்த இடத்துல ஆதிக்கம் செலுத்துவார்கள். அதனால் வந்து செலவழிக்க தயங்குறாங்க பாருங்கள், அவங்க வந்து ஆதிக்கம் செலுத்த மாட்டாங்க, ஆதிக்கம் செலுத்தப்படுவார்கள். அதனால் எல்லாருமே செலவழிச்சிட்டாங்கன்னா எல்லாருமே ஆதிக்கம் செலுத்துவாங்க, எல்லாருமே சுதந்திரமாக இருப்பாங்க, மகிழ்ச்சியாக இருப்பாங்க.